இடி அப்படின்னு எடுத்திருந்தால் ஒரு ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கு சார். அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் தான் சும்மா எடுத்தேன் கவுத்தேன்னு ஒருத்தர் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு இவங்க பண்ணக்கூடாது, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டா என்ன பிரச்சனை?
விசாரிக்கிறதுல என்ன பிரச்சனை?
விசாரிக்கல ஒரு பிரச்சனையும் கிடையாது, 5 கலெக்டர்ஸும் நீங்க அப்பியர் ஆகணும்னு சொன்னாங்க. வாரண்டே கொடுக்காம அந்த அபிஷியல்ஸை த்ரெட்டன் பண்ணி வாரண்ட்டை காமிச்சா மாதிரி அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. யார் சொன்னதுங்க?
இன்னைக்கு தமிழக அரசு சார்பில் நீதிமன்றத்தில் எடுத்து வச்ச வாதங்கள் பொய்யா கூட இருக்கலாம்ல.
கண்டிப்பாக இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கலாம். இடி இன்னைக்கு வரவில்லைங்கிறது வேற விஷயம். கவர்னர் போயிருக்கலாம், டெல்லியில போய் என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில், இடி வந்தாங்க, இடி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, இதெல்லாமே இவருக்கு அப்டேட் போயிருக்கும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
TASMAC நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை எதிர்த்து இப்போது தமிழக அரசு சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க.
ஆமாம்,
அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்து சார், இது தேவையா? முதல்ல
எதுக்கு சார் தடை விதிக்கணும்? எதுக்கு தடை விதிக்கணும்? அதாவது அமலாக்கத்துறை என்ன பண்ணிருக்காங்க சார், டெல்லியில கொண்டு வந்தாங்க. டெல்லியில பாலிசி லிக்வர் இதுல இருந்து பாலிசியில ப்ராப்ளம் இருக்கு, அதுல ஒரு 100 கோடிக்கு மேல இருக்குன்ட்டு அரெஸ்ட் பண்ணாங்க.
அது பேர்
அந்த டெல்லியில Manish Sisodia deputy chief minister 17 மாதம் சிறையில் இருந்தார். தெலுங்கானா கே சந்திரசேகர் ராவ் அவர் ஃபார்மர் சிஎம், அவங்க டாக்டர் கவிதா அவங்க ஒரு 5 மாசம் இருந்தாங்க.
கவிதா.
கேஜ்ரிவால் அவர் இருந்தார். எலெக்ஷன் டயத்தில் அவருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கணும், கேன்வாசிங் போறேன்னு பர்மிஷன் கொடுத்தாங்க. மறுபடியும் வந்தார், உள்ள வச்சாங்க. எப்படி வெளியில வந்தாங்க அப்படின்னா அப்ப வரைக்கும் இவர் அரெஸ்ட் பண்ணுவதற்கெல்லாம் ஒண்ணுமே சொல்லவில்லை சார். இடி அப்படின்னு எடுத்திருந்தால் ஒரு ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கு சார். அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் தான் சும்மா எடுத்தேன் கவுத்தேன்னு ஒருத்தர் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. இவங்க போன எல்லா இடத்துலையும் இந்த டாக்குமெண்ட் எடுத்திருக்கு, அந்த டாக்குமெண்ட் எடுத்திருக்கு, இன்கிரிமினேட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு இடி சொல்றாங்க. இந்த கேஸ்ல இடி இந்த TASMACல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் சுருக்கமாக அதை கொண்டு வரேன். எல்லா ஊடகத்திலையும் பேசியாகி விட்டது, பத்திரிகையெல்லாம் போட்டாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா TASMAC மூலம் சார், அதாவது முதல்ல ஸ்பிரிட், இந்த மது இதுக்கு முக்கியமாக ரா மெட்டீரியல் ஸ்பிரிட், அந்த ஸ்பிரிட் ப்ரொடியூஸ் பண்ண டிஸ்டிலரிஸ் அதுலேருந்து 3-4 இதுலேருந்து எடுத்து எந்த கம்பெனி, ஒரு 3-4 கம்பெனி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த 3-4 கம்பெனியும் படித்த வரைக்கும் கேள்விப்பட்ட வரைக்கும் தெரிந்தது டிஎம்கே அவங்க மினிஸ்டர்ஸ் இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்கு சொந்தமான ஒன்று அப்படின்னு தான் படித்தது. ஸோ அவங்களுக்கு இந்த டிஸ்டிலரிஸ் சப்ளை பண்ணுறாங்க ஸ்பிரிட். ஸோ எவ்வளவு நீங்கள் கொடுத்தீங்க, எவ்வளோ டன்ஸ் ஆஃப் the, ஒரு டன்னுங்கிறது 1000 kg எல்லாருக்கும் தெரியும். கிலோ லிட்டர் இது எவ்வளோ லிட்டர் கொடுத்தீங்க, எவ்வளோ கொடுத்தாலும் அதில் எவ்வளோ பாட்டில் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் கணக்கு இருக்குது, ஸ்டாண்டர்ட் இருக்குது. அவ்வளோ பாட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்பொழுது அந்தந்த பாட்டிலை எந்த TASMAC கீழே 4800 பார்ஸ் இருக்குது. அதை தவிர ஒரு 280 இந்த எலைட் பார்ஸ் இருக்குது. இது எல்லாமே இருக்குது. ஸோ யார் யாருக்கு எவ்வளோ சப்ளை பண்ணுறீங்க, சப்ளை பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ விற்கிறாங்க, இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹோலோகிராம் ஸ்டிக்கர்ஸ், அந்த ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி தான் போகிறது. இந்த மாதிரி விற்பனை பண்ணும்பொழுது அரசாங்கத்துக்கு excise duty and value added tax வருமானம் இருக்குது. இதோட முடியறதா இல்லை. நீங்கள் விற்பனை பண்ணும்பொழுது அத்தனை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1000 பாட்டில் நான் ரிலீஸ் பண்ணுறேன்னால் 1000 பாட்டில் இல்லை, இவங்க சொல்றது நீங்கள் 1500 2000 பாட்டில் கூட ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க. ஆனால் 1000 பாட்டிலுக்கு தான் ஜென்யூன் ஹோலோகிராம் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி வெளியில போறது TASMAC. இதுதான் இவ்வளவுதான் சேல்ஸ் ஆச்சு. ஆனால் இன்னொரு 500 1000 நீங்க ப்ரொடியூஸ் பண்றது ஹோலோகிராம் ஸ்டிக்கரு, போலி ஹோலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டி வெளியில போறது, அது TASMAC மூலம் போகாது, அதை டைரக்டா அந்த பார்ஸுக்கு போயிடும். அந்த மாதிரி போகும்பொழுது அரசாங்கத்துக்கு அதில் வருமானம் இழப்பு, எக்ஸைஸ் டியூட்டி எல்லாமே இழப்பு. இது கணக்கில் வராத பணம். இதை தவிர ஒவ்வொரு பாட்டிலுக்கும் ரூபாய் 10லேருந்து 30 ரூபாய் அதிகமாக வசூல் பண்ண, இது எல்லாமே இடி அந்த இதில் போட்டது தான் சார். அதுதான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம்.
ஓகே
ஓகே, இந்த மாதிரி இருக்கிறது. இதை தவிர எக்ஸ்ட்ரா ஒன்று சொன்னாங்க, இடி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, அதான் 25 லொக்கேஷனில் இவங்க எடுத்திருக்காங்க. அவ்வளவும் விட்டீங்க, எல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம் விட்டீங்க. இன்னைக்கு வந்து திடீர்னு உங்களுக்கு என்ன ஆச்சு, எதுக்காக இவங்க அஃபிஷியல்ஸ் யார், இவங்க TASMAC அஃபிஷியல்ஸ், ஈவன் லேடி ஸ்டாஃப் எல்லாம் கூப்பிட்டு வச்சு இவங்க இவ்வளோ நேரம் 60 மணி நேரமா இவங்க இது பண்ணிருக்காங்க, டார்ச்சர் பண்ணிருக்காங்க,
அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் பதிவு பண்ணுறாங்க.
நீதிமன்றத்தில் பதிவு பண்றாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சார், நீங்க வந்து இதுல ஒரு இன்னொரு கேஸ் கொண்டு வரேன். அதாவது சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்டு முடியாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க.
இல்லை, முன்னாடி இன்னொரு வாதம் என்ன வைக்கிறாங்கனாக்கா, இதுக்கு முகாந்திரமே இல்லையே, எப்படி வந்தாங்க?
அது நான் வரேன், அதுக்கு இன்னும் அந்த இதுக்கே நான் வரல, அப்பீலுக்கே இன்னும் வரல. இதுக்கு முன்னாடி ஹைகோர்ட்டுக்கு போய் அங்கேருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் போனாங்க. எதுக்கு போனாங்க அப்படின்னா, இந்த மணல் குவாரி அந்த ஸ்கேம்ல 5 டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸை இவங்க கூப்பிட்டு இவங்க என்கொயர் பண்ண போறாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு இவங்க பண்ணக்கூடாது, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு என்ன பிரச்சனை?
விசாரிக்கிறதுல என்ன பிரச்சனை?
விசாரிக்கல ஒரு பிரச்சனையும் கிடையாது, 5 கலெக்டர்ஸும் நீங்க அப்பியர் ஆகணும்னு சொன்னாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இடி இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. எல்லாமே இவங்க என்ன இப்போ சொல்லிருக்காங்க, தமிழ்நாடு அரசாங்கம் ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க, இமிடியேட்டா இதை ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. என்ன அப்படின்னா இவங்களுக்கு இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் பிரகாரம் எந்தவித முகாந்திரமும் கிடையாது. அதாவது இவங்க ஆர்டிகல் 14 and 21 of the constitution அதை இவங்க கோட் பண்ணி இதெல்லாம் வயலேட் பண்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, சர்ச் வாரண்ட் எதையுமே கொடுக்காம அத்தனை பிளேஸ் உங்களுக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுதா, மார்ச் 6ஆம் தேதி நடந்திருக்கு.
3 நாள் நடந்தது.
ஆமா, இன்னைக்கு என்ன தேதி? மார்ச் 19. இவ்வளவு நாள் என்ன சார் பண்ணீங்க? அன்னைக்கே நீங்க கொண்டு வர வேண்டியதானே. இன்னைக்கு என்ன பண்ணீங்க? ஏன்னால் இன்கிரிமினேட்டிங் டாக்குமெண்ட் கிடைத்திருக்கா? ஏன்னா இவங்க சொல்லிட்டாங்க, இடி ஒரு 1000 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நீங்க ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணக்கூடாது, எங்களுக்கு இவங்களுக்கு சர்ச் பண்ற இடத்துல எதுவும் வாரண்டே கொடுக்கவில்லை. வாரண்டே கொடுக்காம அந்த அபிஷியல்ஸை த்ரெட்டன் பண்ணி வாரண்ட்டை காமிச்சா மாதிரி அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கினான். யார் சொன்னதுங்க? எந்த அபிஷியலா கையெழுத்து போடுவாங்களா? வாரண்டே சர்ச் வாரண்டே கொடுக்காம அபிஷியல்ஸை மிரட்டி அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எந்த விதத்தையும் இவங்களுக்கு பவரே சார். தமிழ்நாடு அரசாங்கம் எங்களுக்கு
இல்லை, இந்த இடத்துல இன்னைக்கு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை ஆஜர் ஆகலை, அவங்க தரப்பு வாதத்தை இன்னும் எடுத்து வைக்கலை. ஒருவேளை இன்னைக்கு தமிழக அரசு சார்பில் நீதிமன்றத்தில் எடுத்து வச்ச வாதங்கள் பொய்யா கூட இருக்கலாம்ல.
கண்டிப்பாக இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கலாம். இடி இன்னைக்கு வரவில்லைங்கிறது வேற விஷயம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க சொல்லியிருக்கீங்க, ஏதோ லேடி ஸ்டாஃப் எல்லாம் நீங்க இவ்வளவு மணி நேரம் வச்சு டார்ச்சர் பண்றீங்க. இது எல்லாமே சார் அவங்களுக்கு லேட் நைட்ல வெளியில போறதுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இல்லை, அது நீங்க கொடுக்கணும் சார். நீங்க எவ்வளவு பேர், அதாவது ஜேர்னலிஸ்ட் இவங்க இந்த அபிஷியல்ஸ் கிட்டலாம் மொபைல் இதெல்லாம் வாங்கி பிடுங்கி வச்சுட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் கேஸ் ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
அந்த ஞானசேகரன் கேஸ்ல ஜேர்னலிஸ்ட் 3 ஜேர்னலிஸ்ட் அவங்களுடைய மொபைல் போன் அதெல்லாம் பிடுங்கி வச்சிங்க. அன்னைக்கு எங்க போச்சு? அன்னைக்கே நீங்க போலீஸ் யாரும் அப்ஜெக்ட் பண்ணல உங்க அரசாங்கம். அன்னைக்கு போலீஸ் உங்க எஸ்ஐடி இவங்கள்ட்ட சீஸ் பண்ணாங்க இல்லையா? அப்ப என்ன ஆறுது? உங்களுக்குன்னு வணுங்கிறச்ச ஒண்ணு சார். அரசாங்கம் எப்படி இருக்குன்னா என்ன வேணாலும் பண்ணுங்க சார். TASMAC உங்களுக்கு அதானே சார், எந்த விதத்தையும் ஊழல் இல்லை, கரெக்டா? எங்களுக்கு ஊழலே இல்லைங்க, வாங்க எவ்வளவு நாள் ஒன்னாலும் கண்டுபிடிங்க, இது பண்ணுங்க, நாங்க தைரியமா இருக்கோம்.
இப்படி பொய்யான வழக்கு போட்டு அரசாங்கத்தின் மீது ஒரு களங்கம் ஏற்படுத்த முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்கன்ற.
அப்ப நீங்க இவ்வளவு நாள் ஆயிருக்கு சார், நீங்க சொல்லுங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க? இன்னைக்கு அப்பீல் போனோம்னா ஹைகோர்ட் என்ன சொல்லிருக்காங்க, ஃபர்தர் ஹியரிங் வர வரைக்கும் இடி வந்து ப்ரொசீட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு
இடியோட ஸ்டேட்மெண்ட்டை ஓரலாக சப்மிட் பண்ணுங்கன்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க.
பதிவு பண்ணிருக்காங்க. ஸோ அனதர் 24ஆம் தேதி என்ன டேட் எனக்கு தெரியல, இவங்க இது பண்ணிருக்காங்க. இதில் எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்தாச்சுங்க, Incriminating documents as per the ED statement. அதனால இன்னொரு 10 நாள் இவங்க தள்ளி போடுறதுனால ஒரு பெரிய, எனக்கு தெரிந்து இடிக்கு எந்த விதத்தையும் பெரிய இது வராது. அதாவது இவங்க எந்த டாக்குமெண்ட்டையும் எந்த மெட்டீரியல் எவிடன்ஸையும் அழித்து விட முடியாதுன்னு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எல்லாமே நீங்கள் கைப்பற்றி ஆகிவிட்டது. அதனால இன்னும் 10 நாளா 15 நாளா ஹைகோர்ட் ஸ்டாப் பண்ண போகிறாங்களா, நான் நிறுத்தி வைக்கிறேன் இடி. ஏன்னா அதுவே நான் கேட்டால் தப்பும்ப. அரசாங்கம் சொல்லிருக்காங்க, நீங்கள் என்ன சொல்லுங்க, இடி நீ ப்ரொசீட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணாதீங்க, அவ்வளோ நீங்கள் சொல்லுங்க. அதை விட்டு எல்லாமே ஸ்டாப் பண்ணுங்க, அவங்களை என்கொயரே பண்ணக்கூடாதுன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஓகே.
என்னை பொறுத்தவரைக்கும் நான் அதை ஒத்துக்க மாட்டேன். என்கொயர் பண்ணட்டும், எல்லாம் பண்ணட்டும். ஃபர்தராக எல்லாம் என்ன நீங்கள் என்கொயர் பண்ணீங்க எல்லாவற்றையும் ஹைகோர்ட்டில் இடி should submit. அதை பார்த்து விட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், முடிவு பண்ணுறோம். ஃபர்தராக இதுக்கு மேலே ஆக்ஷன் நீங்கள் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு. அதனால் ஆனால் இவங்க ஹைகோர்ட் அப்படி சொல்லலை, ஃபர்தராக இப்போதைக்கு ஒன்றுமே ப்ரொசீட் பண்ணாதீங்க, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து தமிழக அரசாங்கம் இதை வந்து இந்த அளவுக்கு ஒரு பதட்டம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ப்ரொவைடட் உங்களுக்கு எந்த விதத்திலையும் TASMACல எந்த வித இர்ரெகுலாரிட்டிஸ் அதுவே இல்லை அப்படின்னா நீங்கள் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக அரசு
ஒரு பக்கம் ஆளுநர் அவர்கள் டெல்லி போகிறாரு, அன்னைக்கே வந்து செந்தில் பாலாஜியும் டெல்லிக்கு போகிறாரு, மூத்த வழக்கறிஞர் ஒருத்தரை சந்திக்கிறார். என்ன விஷயமா இருக்கும்?
இதை வந்து யூகத்தின் அடிப்படையில் தான் சார் பேச முடியும். ஏன்னால் ஆளுநர் அப்பப்போ ஒரு இன்சிடென்ட் நடக்கிறச்சே டெல்லிக்கு போறார். டைரக்டாக இவங்க அப்டேட் பண்ணுறதுக்கு பர்சனலாக போய் அப்டேட் பண்ணலாம் என்று போயிருக்கலாம். ஆளுநர் இப்போ ஹாட் டாபிக் இன்னைக்கு எடுத்தீங்கன்னா சென்னையில் TASMAC கேஸ் எந்த அளவுக்கு TASMAC, ஏன்னால் அந்த அளவுக்கு பிஜேபி இவங்க கேடர்ஸ் எல்லாமே ப்ரொட்டஸ்ட் மார்ச் 17 அன்னைக்கு
நம்பர் 1 குற்றவாளி ஸ்டாலின் அவர்கள் தான்றதை அண்ணாமலை பதிவு பண்ணுறார்.
பதிவு அண்ணாமலை ஓப்பனாக பேசுறார், ஓப்பனாக பேசியிருக்கார். அந்த அளவுக்கு ப்ரொட்டஸ்ட் மார்ச் நடந்திருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்றீங்க? அண்ணாமலைஜி அவருடைய வீட்டை விட்டு வெளியில வரும்பொழுது ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க? ஸோ இதே நீங்கள் தமிழ் டிஎம்கே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க, அதுக்கு அலோவ் பண்ணீங்க.
தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசினார்.
அதுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் அது எப்படி சார் அலோவ் பண்ணீங்க? டிஸ்ட்ரிக்ட் இதில் என்னை பொறுத்த வரைக்கும் அத்தனை பிஜேபி இவங்களே அரெஸ்ட் பண்ணீங்க. இவங்க எது எதுக்கெல்லாமோ சோமோட்டோ ஆக்ஷன் எடுக்கிறீங்க. As a citizen of India நான் எதிர்பார்த்தது ஹைகோர்ட் உள்ள வந்து கிடையாது அலோ பண்ணுங்க சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன் ஹைகோர்ட்டு சொல்லலை?
சுவமோட்டோ ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். என்னங்க பிரச்சனை? ப்ரொடெஸ்ட் மார்ச் பண்றாங்க, ஒரு தப்பும் இல்லை. ப்ரொடெஸ்ட் மார்ச் பண்ணி வயலண்ட் ஆக்டிவிட்டி இருந்தால் போலீஸ் ஆக்ஷன் எடுங்க. நீங்க அத்தனை டிஸ்ட்ரிக்ட் இதுலயே டிஎம்கே ப்ரொடெஸ்ட் பண்ணீங்கல்ல, அப்போ ரூலிங் பார்ட்டி ப்ரொடெஸ்ட் பண்ணலாம், எதிர்கட்சிகள் ப்ரொடெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அது ஒத்துக்க மாட்டேன். ஸோ இன்னைக்கு ஹாட் டாபிக் தான். இதுக்காக கவர்னர் போயிருக்கலாம். டெல்லியில போய் என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில், இடி வந்தாங்க, இடி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, இதெல்லாமே இவருக்கு அப்டேட் போயிருக்கும் கவர்னருக்கு. அதை பற்றி பேசியிருக்கலாம். அதனால என்ன ஃபர்தராக பண்ணணும், கோயிங் ஃபார்வர்டு என்ன பண்ணணும், எப்படி நடக்கணும் அப்படின்னு இவர் வந்து அவங்க கிட்ட பேசியிருக்கலாம். இது செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இவர் அங்கே போனார், அட்வொகேட் லாயர்ஸை பார்த்தாங்களா?
முகுல் ரோத்தகின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பார்த்துருக்காரு.
பார்த்துருக்காங்க. அவர்லாம் வந்து ரொம்ப பெரிய லாயர்ஸ். ஓகே, ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ லட்சம் ரூபாய் வாங்குவாங்க.
ஒரு ஹியரிங்க்கே
அவரை போய் பார்த்துருக்கலாம். இவர் உடனே அங்கே போயிட்டு இவருக்கு அகேன்ஸ்டாக வாதாடு, ஐ மீன் இவருக்கு ஆன் பிகாஃப் ஆஃப் ஹிம் வாதாட சொல்ல போகிறாரு. என்ன என்ன வாதாடினாலும் சார் என்ன பண்ணலாம், நீங்கள் இன்எவிட்டபிளும்பாங்க, தவிர்க்க முடியாத ஒன்றை நீங்கள் தள்ளி போடுறீங்க, அவ்வளோதான். நீங்கள் தள்ளி போட போறீங்க. இந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும், நடந்திருக்கா இல்லையான்னு. ஸோ இல்லை, நடக்கவில்லை, நடக்காத ஒன்று தான் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா நீங்கள் முகுல் ரஸ்தோகி வரைக்கும் போக வேண்டாம் சார். உங்கள் லாயர்ஸை வச்சே நீங்கள் வாதாடிடலாம். ஏன்னா உங்கள் மிஸ்டர் வில்சன் இருக்கார், இவர் இருக்கார், எல்லாமே சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ் லாயர்ஸ். அவங்க உங்களுக்கு டீம் ஆஃப் லாயர்ஸ் தேவையில்லை. ஏன்னா my hands are clean, எந்த விதத்திலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, என்ன வேணாலும் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் எங்கிட்ட டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கு. நீங்க சொல்றீங்க இவ்வளவு லிட்டர்ஸ் நாங்க கணக்கில் வராமலாம் வித்திருக்கோம், அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே நடக்கவில்லை, நாங்க தைரியமா இருக்கோம் சார் அப்படின்னா நீங்க பயப்பட வேண்டாம். டெல்லி வரைக்கும் இதுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர் போயிருக்கார் அப்படிங்கிறச்ச திமுக அரசாங்கம் கொஞ்சம் கலக்கத்தில் இருக்கலாம், என்ன நடந்திருக்கு உள்ள. ஏன்னா இடி பிரகாரம் இந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, 1000 கோடிக்கு நடந்திருக்குங்கிறார். அதனால ஒரு சீரியஸ் மேட்டராக தான் போயிட்டு இருக்கு. இப்போ ஹைகோர்ட் நெக்ஸ்ட் ஹியரிங் எப்போ வைக்கிறானோ அதுக்கப்புறம் மறுபடியும் டிசிஷன் எடுப்பாங்க. ஹைகோர்ட் கேனாட் ஸ்டாப். இடியை வந்து நீ பண்ணவே கூடாதுன்னு சொல்ல முடியாது சார். இந்த கேஸில் ஒன்றுமே இல்லை, இடி ப்ரொசீட் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது ஹைகோர்ட். அதனால என்ன பண்ண போறாங்க என்ன பொறுத்து இருந்து பாருங்க
2026 தேர்தல் இந்த TASMAC ஊழல் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
சார். இது வந்து TASMAC ஊழலை பொறுத்த வரைக்கும் இது வந்து மக்கள் மத்தியில் கண்டிப்பாக இந்த லாஸ்ட் 4 வருஷமாவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய இது நடந்திருக்கு. இவரும் அண்ணா
ஏன்னா ஆரம்ப கட்டத்திலே போராட்டங்களை ஒடுக்கிற வேலையை திமுக கையில் எடுத்திருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. அங்கதான் இவங்க திமுக அரசாங்கம் தப்பு பண்றாங்க. ஆரம்பத்திலே நீங்க ஒடுக்கும் பொழுது மக்களுக்கு ஓ இந்த மாதிரி இருக்கலாமோ, எதுக்கு இவர் ஆரம்பத்திலே இவங்க ஒடுக்குறாங்க அப்படின்னு மக்களுக்கு மனசுல ஒரு சந்தேகம் வருது.
நிறைய இன்சிடென்ட் நடந்துருது. இவர் என்ன பண்ணாங்க, ஃபைல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3 அப்படின்னு அத்தனை இதையும் இவரும் போட்டிருக்காரு. இப்போ இந்த 2026 இன்னொரு 5-6 மாசத்துல பாருங்க, எல்லா கட்சியும் ஊர்வலம் போக ஆரம்பிச்சிடும். அப்போ பிஜேபி மெயினாக என்ன பண்ண போறாங்க, என்னென்ன இது வரைக்கும் இவங்களுக்கு அகேன்ஸ்டா, திமுக அரசாங்கத்துக்கு அகேன்ஸ்டா என்னென்ன கொடுத்தோம் அப்படின்ட்டு அத்தனையும் லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க பிஜேபி. எல்லாமே இந்த சீனியர் ஸ்பீக்கர்ஸ் ஒவ்வொரு இடத்துக்கும் 234 அசம்பிளி கான்ஸ்டிடியூ அவங்களோட ஐடியா இதான், போயிட்டு ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் எடுத்து சொல்ல போறாங்க. என்னென்ன ஊழல், என்னென்ன மட்டத்தில் ஊழல் நடந்தது, எந்த விதத்தில் இவங்களுக்கு கோவில் அதெல்லாம் இந்துக்கள் இதில் கோவிலை கொள்ளையடிக்கிறது இது அப்படியே என்னமோ லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்காங்க. இத்தனையும் இந்துக்களுக்கு அகேன்ஸ்டாக இவங்க எப்படிலாம் பண்ணுறாங்க, மும்மொழி கொள்கை அது எந்த அளவுக்கு மும்மொழி கொள்கையில் நீங்கள் நடத்துகிற ஸ்கூலில் மும்மொழி கொள்கை, ஆனால் மக்களுக்கு
நேற்று தொண்டர்களுக்கு ஒரு குரல் பதிவு அண்ணாமலை வெளியிட்டிருந்தாரு. தொடர்ச்சியாக இனிமேல் நம்ம போராட்டத்தை முன்னெடுக்கணும், கைதாகிறதுக்கு தயாராக இருங்க, வழக்கறிஞர்கள் சப்போர்ட் நாங்கள் உங்களுக்கு தரோன்றத பதிவு.
தயாரா இருங்க. முந்தானத்தை நான் ஒரு வீடியோ பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க, நேற்றே நினைக்கிறேன், நான் ஃப்ளைட்டில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தேன். அதாவது அண்ணாமலை கேட்குறார், சார் இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ லேடிஸை நீங்கள் இவ்வளோ அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, இவ்வளோ டைம் ஆச்சுன்னா லேடிஸை வெளியில் விடணும், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, எந்த பேசிஸில் இவ்வளோ பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்கீங்க, இவ்வளோ நேரம் ஆயிடுத்து, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுவதில் பிரயோஜனம் இல்லை, நாங்கள் எல்லாருமே வெளியில் போகிறோம், உங்களால் முடிந்ததை பாருங்க அப்படிங்கிட்டு ஒரு ஆஃபீஸரை ஓடி வந்து, இல்லை சார் இல்லை சார் நீங்கள் எல்லாமே வெளியில் போகலாம், ரிலீஸ்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அந்த ஒரு வீடியோவை பார்த்தேன். ஸோ இதை இந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டு போகாமல் சார் ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. என்னை பொறுத்து
அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்டில் வந்து இன்னொன்று சொன்னார், இதுக்கு மேலே காவல்துறையை நாங்கள் தூங்க விட மாட்டோம், இது வரைக்கும் தமிழக அரசியல்லே காவல்துறைக்கு இத்தனை மரியாதை கொடுத்த ஒரே தலைவனாக நான் தான் இருப்பேன், இதுக்கு மேலே அதை நான் கொடுக்க மாட்டேன்றதையும் பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமாம் சார், இன்னைக்கு லாஸ்ட் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனை விட அப்பயும் அந்த அளவுக்கு எல்லா இடத்துக்கும் 39 பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூவன்சி ஆர் அதை தொடர்புடைய 234 அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சிக்கும் அண்ணாமலை போயிட்டு வந்தார். அந்த அளவுக்கு தொண்டர்கள் எல்லாமே மக்கள் கூட்டம் இருந்தது. இப்போ இன்னும் அதிகமாக ஒவ்வொரு அசம்பிளிலையும் இவங்க எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க சார். என்ன பேசணும், ஒவ்வொரு தலைவர்களும் என்ன பேச வேண்டும், எதை பற்றி பேச வேண்டும், என்னென்னு இந்த 4 வருஷம் 5 இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2021 இவங்க சார்ஜ் எடுக்கிறச்ச 4.5 லட்சம் கோடி கடன், இன்னைக்கு 9.5 லட்சம் கோடி கடன். மார்ச் இந்த 2026 முடியறச்ச அவ்வளவு இருக்கும்னு சொல்லிட்டு பட்ஜெட்லேயே போட்டாங்க. இவ்வளோ பணம் வாங்கி என்ன பண்ண போறீங்க, எப்படி பண்றீங்க?
இதெல்லாமே ஒவ்வொரு டீட்டெயிலும் இவங்க எடுத்து வச்சு பேச போகிறாங்க. யார் யார் பேச போகிறாங்க, என்ன சீனியர் பீப்புள் எல்லாமே இவங்க லிஸ்ட்டு போட்டுருவாங்க. லிஸ்ட்டு போட்டு இந்த ஏரியாவுக்கு போடுங்க, இதை பற்றி பேசுங்க, இந்த ஏரியாவில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்ன இவங்க மூலம் அந்த மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தாங்க, அந்த மேனிஃபெஸ்டோவில் இந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சியில் இருக்கிற பிளேஸ் எல்லாத்துக்கும் கவர் பண்ணிட்டாங்களா இல்லையா, பண்ணலைன்னா என்ன சொல்லியிருக்காங்க, அத்தனை விலாவாரியாக பேச போகிறாங்க. பேசும்பொழுது கண்டிப்பாக இந்த 2026 டிஎம்கேக்கு இந்த எலெக்ஷன் அவ்வளவு சுலபமாக இருக்காது. அது மட்டும் இல்லை, எந்த அளவுக்கு இவங்க கூட்டணிகள் மாறப்போகிறது தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும், கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. என்ன இது காமிக்கிறது? உங்களுக்கு வெளியில் போகிறீங்களா கூட்டணி விட்டு? அந்த மாதிரி கூட்டணி விட்டு வெளியில் போனாங்க அப்படின்னா
இல்லை, கூட்டணியில் இருந்தாலும் நாங்கள் சுதந்திரமாக எங்களுடைய கருத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம்ன்ற அந்த மனநிலையில் போகிறோம்.
அது இன்னைக்கு சொல்றீங்க, இன்னைக்கு சொல்றீங்க, நேற்று வரைக்கும் சொல்லையே சார். வேங்கை வயலை பற்றி சுதந்திரமா எவ்வளவு தடவை பேசினீங்க? வேங்கை வயலை பற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுதந்திரமா போன 2 வருஷத்தை எவ்வளோ தூரம் பேசுனீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்பெல்லாம் பேசலையே. கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளோ தூரம் 2-3 வருஷம் முன்னாடி சுதந்திரமாக பேசுனீங்க, இப்போ நீங்கள் பேசுறீங்க. அதனால என்ன மனசில் படுறது அப்படின்னால், உங்கள் மனசில் ஒரு சலனம் வந்து விட்டதோ, அதனால் கூட்டணி வந்து இன்னிலேருந்து சார் இன்னும் வெயிட் பண்ணுங்க, 6 மாதம், அக்டோபர் நவம்பரில் கூட்டணி கட்சிகள் நிலவரம் தெரிந்துவிடும். திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சியில் எந்தவித மாறுதலும் இல்லை என்றால் கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அப்பயே மக்கள் மனதில் இதெல்லாம் இந்த தாக்கமெல்லாம் TASMAC ஊழலாகட்டும், மும்மொழி கொள்கை ஆகட்டும், வெங்கை வயல் ஆகட்டும், கரூரில் கள்ளக்குறிச்சி அந்த இறந்து போனது இந்த தேதி வரைக்கும் மகளிருக்கு எந்த அளவுக்கு எவ்வளவு மகளிர் ரேப் கேஸ், இந்த case, senior citizen children act, இது எல்லாமே மக்கள் மனதில் பதிந்திருக்கு. அது கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் திமுக கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் மீது இருக்கும். அது மாதிரி இருக்கும் பொழுது இதனாலேயே கூட்டணி கட்சிகள் மேபி ஓகே இங்கே நமக்கு இருந்தால் பிரச்சனையா வேற இதில் போய் பார்க்கலாம்னு போகலாம், தெரியாது.